இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல சுவையான வெண்பொங்கல். இது கோயிலில் ஹோட்டலில் கிடைக்கிற அதே சுவையில் ரொம்ப சூப்பராக செய்திடலாம். இப்படி பொங்கல் செய்து கொடுத்தீங்கன்னா பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் கால் டம்ளர் தான் சேர்த்துருக்கேன். இதை 2-3 முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வடிகட்டிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேன். 1.25 டம்ளர் அரிசி பருப்புக்கு 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். பொங்கல் நல்லா குழைவாக இருக்கணுங்கிறதுனால ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். பாசிப்பருப்புக்காக அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்க்குறீங்கன்னா தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோடையே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி 5 விசில் விட்டுக்க போகிறேன். இப்போது விசில் வந்து ப்ரெஷர்லாம் இறங்கிடுச்சு. திறந்து பார்க்கலாம். இப்போது காய்ச்சின பால் அரை டம்ளர் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கரண்டி வச்சுட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. சாதம் நல்லா குழைய வெந்திருக்கு. இருந்தாலுமே நம்ம ஒரு முறை கரண்டி வச்சுட்டு இது போல் மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போது பொங்கலை தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 ஸ்பூன் மிளகு, இதோடையே 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்ந்து பொரிஞ்சதும் இதோட 1 ஸ்பூன் பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்ந்து பொரிஞ்சதும் கொஞ்சம் முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையில சேர்த்துட்டு நம்ம பொங்கல் கூட இதை சேர்த்துக்கணும்.
சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான வெண்பொங்கல் தயாராகிடுச்சு. இது கூட தேங்காய் சட்னி, சாம்பார் கூட தொட்டு சாப்பிட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா சுவையாக இருக்கும். பொங்கல் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.